வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. sani vakra nivarthi கடந்த ஜூலை மாதத்திலிருந்து மீன ராசியில் 138 நாட்களாக வக்கரகதியில் இருந்த சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தியாகி நவம்பர் 28, 2025 முதல் நேர்கதியில் பயணம் செய்ய போகிறார். கர்ம அடிப்படையில், அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அடிப்படையில் 12 ராசிகள் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். குறிப்பாக உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். சிம்ம ராசி மக நட்சத்திரம், இது கேதுவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 7 வருடம். என்னோட கணக்குப்படி 5 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பிருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 5 வயது வரைக்கும் கேது தசை நடப்பில் வந்தால் பிறகு 20 வருடங்கள் சுக்கிர தசை. 5 + 20 25, 25 வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வரும். சனி பகவான் வந்து 8ஆம் இடத்துல வக்கரகதியில் இருந்தார் 138 நாட்கள். இப்போ வக்கர நிவர்த்தி ஆகிறார். அதாவது நவம்பர் 28க்கு பிறகு வக்கரகதியிலிருந்து நேர்கதிக்கு வருவார், நேர் சுற்றுப்பாதைக்கு வருவார் இந்த சனி பகவான். இவர் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் இந்த சிம்ம ராசிக்கு, அதிலே மக நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக பார்த்தோமானால் இது வந்து பெரும்பாலும் இப்போ அஷ்டம சனி போயிட்டுருக்கு. இந்த அஷ்டம சனியில் ஓரளவுக்கு ரிலீஃப் அப்படின்னு சொன்னோம். நிறைய உங்களுக்கு நினச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில தடைகள் இருந்துகிட்டே இருக்கும். என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருக்கலாம். அதாவது தசாபுத்தி சரியில்லாத நபர்களுக்கு. தசாபுத்தி நல்லா இருக்குன்ற பட்சத்தில் படிப்பு எல்லாமே அப்படியே போயிட்டுருக்கும். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா தொழில், வேலை வாய்ப்பு ஆவரேஜாக போயிட்டுருக்கும். ஆனால் தசாபுத்தி சரியில்லாத நபர்களுக்கு மட்டும் வேலை வாய்ப்பு, தொழில் எல்லாமே கொஞ்சம் ஸ்ட்ரகிளை கொடுத்துருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. இது இந்த 8ஆம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தியாகி தன்னுடைய சுற்றுப்பாதையில் சரியா இயங்கக்கூடிய காலத்துல இது அஷ்டம சனியா எடுத்துக்கணும். இது வரைக்கும் அஷ்டம சனியில வலுவிழந்து இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா வக்கர பார்வை அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கோபமா இருந்தாரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சில ஜாதகங்களுக்கு மட்டுமே அது செல்லுபடியாகும், எல்லாருக்குமே அப்படி சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த வயது ரீதியாக பார்க்கும்போது 16 வயசுலேருந்து சுக்கரதசை 25 வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி இப்போ சுக்கரதசை நடக்குது அப்படின்னாக்கா படிப்பில் ஒரு சில பேருக்கு வந்து இந்த அஷ்டம சனி ஆரம்பிச்சிருந்தே கொஞ்சம் ஸ்ட்ரகிள் கொடுத்துட்டே இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா தசா புத்தி சரியில்லைன்றதை விட உங்கள் சுய ஜாதகத்தில் சந்திர பகவானும் பாதிக்கப்பட்டிருக்கணும். அதாவது சந்திர பகவானுக்கு நட்சத்திரம் கொடுத்த கிரகம் அந்த இப்போ வந்து கேது பகவான் இருக்கு இல்லையா, இந்த கேது பகவான் வந்து மறைவு ஸ்தானத்துல இருக்கணும். இல்லைன்னா உங்களுடைய லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய வேற லக்னமா இருந்தாலும் சரி, இந்த லக்னமா இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு வந்து அந்த லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைவு ஸ்தானத்துல இருந்தாலோ, அப்படி இல்லை சனி பகவான் வந்து 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைவு ஸ்தானத்துல இருந்தாலோ, இந்த இடம் மட்டும் கொஞ்சம் இது மாதிரி வக்கர காலங்களில் இல்லை அஷ்டம சனியில கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். இதில் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும் நம்ம. இப்போ யாராருக்கெல்லாம் இந்த சுக்கிர தசையில கொஞ்சம் பாதிக்கும் அப்படின்னாக்கா, உங்க சுய ஜாதகத்துல சுக்கிரன் உச்சமாக இருக்கக்கூடியவர்கள், நீசமாக இருக்கக்கூடியவர்கள், அது மட்டும் இல்லாம 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைவு ஸ்தானத்திலிருந்து தசை பண்ணக்கூடியவர்கள், இவங்க மட்டும் தான் கொஞ்சம் கவனமா இருக்கணுமே தவிர மற்றபடி வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, இப்ப ராசிக்கு 3, 6, 10, 11 இல்ல 12ஆம் இடத்துல இருந்து சுக்கிர பகவான் தசை நடத்துதுன்னா இவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். மற்ற எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி சிறப்பு. அதாவது மறைமுகத்துல இருந்தாலே பொதுவாகவே வந்து சுக்கிரன் நீசமானாலும் சரி உச்சமானாலும் சரி, ஏன் உச்சத்தை மட்டும் பேசுறோம் அப்படின்னாக்கா, உச்சமா இருந்தா நல்லா தானே இருக்கணும் அப்படின்னா, இப்ப சனி அந்த இடத்துல இருக்கிறார், அதனால வந்து படிப்பு ரீதியாக அந்த சுக்கிர தசையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம், மனசு சார்ந்த பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். நீங்க கொஞ்சம் கவனத்துல எடுத்து படிக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா படிப்புல வேற யாருக்குமே அந்த அளவுக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காது. இந்த சனி பகவான் அவர் பாட்டு அவர் வேலையை பார்த்துட்டு இருப்பாரு. நீங்க பாட்டு நீங்க வந்து படிக்கிற முயற்சிகளை பார்க்கலாம். மேற்கொண்டு மேற்கொண்டு படிக்கிறது இல்லை படிப்புக்காக எந்தவித தடையும் இருக்காது என்னை பொறுத்த வரைக்கும். படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடுறீங்க அப்படின்னாக்கா எனக்கு தெரிஞ்ச அஷ்டம சனியில வேலை கொடுத்துரும், பணத்தை கொடுத்துரும், நிறைய பணம் கொடுக்கும், நிறைய வந்து உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும். ஆனால் அது அந்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு சேமிப்புக்குள்ள போகுமான்றது டவுட்டு. ஏதாவது ஒரு செலவு வச்சுன்னா இருக்கும், அப்படிதான் இருக்கும் இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது. இப்போ சனி வக்ர நிவர்த்தியான பிறகு இதுதான் ஒரிஜினலாக உங்களுக்கு அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகிற டைம் அப்படின்னு எடுத்துக்கலாம். தசாபுத்தி மட்டும் பார்த்துங்க. தசாபுத்தி சரியில்லாதவங்க மட்டும் கொஞ்சம் ஜாதகத்தை செக் பண்ணிங்க. பரவாயில்ல நல்லபடியாக போயிட்டு இருக்கு அப்படின்னா கவனத்தோட போங்க. வேலை வாய்ப்புல சரி, வேலை தேடக்கூடிய இதுவும் சரி, எதுவுமே வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கோ இல்லை கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலைக்கோ இந்த டைம்ல வந்து பணம் கட்டி வேலை வாங்குறது இப்போ வேண்டாம். மற்றபடி நீங்கள் ஈஸியாக போகிறது, ஃப்ரீயாக போகிறது, ஃப்ரீயாக ஒருத்தர் வேலை வாங்கி கொடுக்குறாங்க, இல்லை எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுறீங்க, அது மூலிமா உங்களுக்கு வேலை கிடைக்குது அப்படின்னாக்கா தாராளமாக நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு தடைகள் கிடையாது. அப்போ நேரம் நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். திருமணத்துக்காக இந்த 25 வயசுக்குள்ள முயற்சி பண்ணுறீங்கன்னாக்கா திருமண தடைகள் அதிகமாக உண்டு. 25 வயசுக்கு மேலே 31 வயசு வரைக்கும் சூரிய தசை. சூரியன் இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய தசை அப்படின்னாக்கா ராசிக்கு ராசியாதிபதி தசை, இதே லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி தசை, வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகாதிபதியாக வந்தால் இந்த சூரிய பகவான் பரவாயில்ல சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இருந்தாலும் அஷ்டம சனி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மன அழுத்தத்தை கொடுக்கும். நெகட்டிவாக சொல்றேன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லது. மற்றபடி நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா நல்லாவே போகும். என்னை பொறுத்த வரைக்கும் இது ராசியாதிபதி தசை அப்படின்றதுனால பெருசா சனி பகவான் வந்து கெடுபலன் செய்ய மாட்டார். இந்த வயது காலகட்டத்தில் திருமணத்துக்காக முயற்சி பண்றவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
நிறைய ஜாதகங்களை பார்த்து இணைக்கிறது நல்லது. உங்களுக்கு வந்து திருமண தடைகள் அதிகமாக கொடுத்துச்சுனாக்கா அதை பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க. திருமணம் நடக்குது பரவாயில்ல, ஒரு வரன் வருது, அது சம்மந்தமாக பேசுகிறாங்க, ஓகே, நல்ல ஒரு பாசிட்டிவான பதில் வருதுன்னா ஏற்றுங்க. இல்லை அவாய்ட் பண்ணிட்டு போகிறாங்கன்னா அதை விட்டுருங்க, அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஒரு சில பேருக்கு வந்து லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் போகும். இந்த அஷ்டம சனியில் ஏற்கனவே வந்து லவ் இருந்ததுன்னா பிரேக்கப் ஆகும். இப்போ ஒரு சில பேருக்கு வந்து தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது புதுசாக வரும், இந்த டைமில் தான் ஒருத்தர் மீட் பண்ணுவாங்க, இந்த டைமில் தான் ஒருத்தர் கூட பழகுவாங்க. இது வந்து இதுலேயே முடிஞ்சிடும், இந்த அஷ்டம சனிலேயே முடிஞ்சிடும். இன்னும் ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும் டோட்டலாகவே. அது வந்து அந்த லவ் அப்படிங்கிறது பிரேக்கப் ஆகும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா லவ் சம்மந்தப்பட்ட மேரேஜ் எல்லாம் இந்த காலகட்டங்கள் ஏற்கனவே இருந்துச்சுனாக்கா, அதுவும் உங்கள் சுய ஜாதகத்தில் கொஞ்சம் வலுவான தசையாக இருந்துச்சுன்னா, சுக்கிரன் ராகு சம்மந்தப்படுறது, இல்லைனாக்கா லக்னாதிபதியோட ராகு சம்மந்தப்படுறது, லக்னாதிபதியோட சுக்கிரன் சம்மந்தப்படுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சூப்பர். அதெல்லாம் லவ் மேரேஜ் வந்து சக்ஸஸ் ஆகும். வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். அதுதான் சொல்லிட்டேனே, வேலையை கொடுக்கும், பணத்தை கொடுக்கும், அது சேமிப்பை கொடுக்காது. ஏதோ ஒரு வகையில் அது செலவாயினே இருக்கும். நண்பர்கள் வழியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சுற்றுப்புறம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்கள ரொம்ப ரொம்ப கவனமாக வச்சுங்க. மணி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு, ஆஹா ஓஹோ நல்லா இருக்குது ஓகே. ஒரு சில பேருக்கு தசா புத்தி ரீதியாக நல்லா இருக்குதுன்னா ஓகே. மற்றபடி நல்லா இல்லை, கஷ்டப்படுறேன், என்ன நடக்குன்னே தெரியாது அப்படின்ற லெவலுக்கு இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு பொருந்தி வரும். ஏன்னா அப்படி இருக்கிறவங்களுக்கு தான். உங்களுக்கு பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னு நினைக்காதீங்க. பாசிட்டிவ் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன வேணால் சொல்லிட்டு போயிடலாம், அள்ளி கொட்டிட்டு போயிடலாம். ஆனால் அது நடக்கிறத விட உங்களுக்கு மனவேதனை கொடுக்கக்கூடாது. அதுதான் என்னுடைய கருத்து. மற்றபடி தொழிலில் இருக்கக்கூடிய நபர்கள் கடன் வாங்காமல் நீங்கள் தொழில் பண்ணுங்க. தொழிலை மாற்றக்கூடாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன் வந்து நீங்கள் பைசல் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துடும். அதுதான் சொல்லிட்டேனே, பணம்லாம் கொடுக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதுசாக தொடங்குறதோ புதுசாக வந்து மாற்றுறதோ மட்டும் இந்த சூரிய தசையில வேண்டாம். அதுலேயும் சூரியன் உங்களுக்கு நீசமாக இருந்துச்சுன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க. அதே மாதிரி 6, 8, 12 மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க. 12ஆம் இடத்துக்கு மட்டும் விதிவிலக்கு உண்டு. ஏன்னா சந்திரன் சூரியன் பரிவர்த்தனையில் வந்துருவாங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு யோகத்தை கொடுத்துற சனி பகவான், அதாவது சூரிய தசையில இருக்கிறவங்களுக்கு 31 வயசுல இருந்து 41 வயசு வரைக்கும் சந்திர தசை. சந்திரன் ஒரே ஒரு விஷயம்தான் தெளிவா நம்ம சும்மா வளவலன்னு பேசாம ஒரு 3 விஷயத்துல மட்டும் சொல்லிடுறேன். இந்த சந்திர தசையில இந்த சந்திர பகவான் இப்ப இருக்கிற நட்சத்திரம் வந்து இதை தெளிவாக சொல்லிடலாம், கேது உடைய நட்சத்திரம். உங்க ராசியிலிருந்து 3, 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல அந்த கேது பகவான் இருந்துச்சுனாக்கா இந்த சந்திர தசை அப்படிங்கிறது இந்த 10 வருஷமும் கொஞ்சம் கெடுபலன்களை கொடுக்கும். ஏன்னா விரையாதிபதி தசை நிறைய மன அழுத்தத்தை கொடுக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த கால் கொடுத்த கிரகம், அதாவது சந்திர பகவானுக்கு கால் கொடுத்த கிரகம் கேது பகவான் எங்க இருந்தாலும் சரி, ஆனா கேது தசை கிடையாது, சந்திர தசை தான். அந்த நட்சத்திராதிபதி நம்ம பார்க்கணும். மெயினா நட்சத்திராதிபதி வலுவா இருக்கணும் அப்படிங்கிறதான் உண்மை இங்க. அது மாதிரி வலுவா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். நான் சொல்ற மாதிரி 3, 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல அந்த கேது பகவான் இருந்துச்சுன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு நிறைய ஸ்ட்ரகிள் கொடுத்துட்டே இருக்கும். வேலையில ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த ப்ரொமோஷன்லாம் கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு தாமதமாகும். வேலை எதிர்பார்க்குறீங்களா அது வேலையை கொஞ்சம் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து நெகட்டிவ் அப்படின்னு நினைக்காதீங்க.
இதுதான் வந்து ஜாதக ரீதியான ஒரு நிதர்சனம். இதை வந்து நம்ம கையில் எடுத்துட்டு நம்ம முயற்சி பண்ணணும். அதிகப்படியாக உங்கள் கையில் இருக்க முயற்சி, கிரகங்கள் கையில் இல்லை. இப்போ கடவுளை நம்புங்க, அவ்வளோதான். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணத்தை கொடுத்துரும். மற்றபடி வந்து தொழில் செய்யக்கூடிய நபர்கள், நான் சொன்ன மாதிரி இது மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த கேது பகவான் இருந்துச்சுன்னா தொழில் கூட கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஏற்கனவே தொழில் போயிட்டு இருக்கு, எந்த தொழிலாக இருந்தாலும் சரி அந்த தொழில் நல்லாவே இருக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறதோ, தொழில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதோ, இல்லை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, கவனமாக பண்ணுங்க. அந்த அளவுக்கு வந்து கெடுபலன்களை கொடுக்காது. ஏன்னா மறைமுக சுப தொடர்புல இருந்துச்சுனாக்கா கெடுபலன்களை கொடுக்காது. நான் சொன்ன அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா அந்த 3 6 8 12 இந்த கேது பகவான் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இது வந்து அவ்வளோ நிறைய பேருக்கு வராது. ஒரு 20% பேருக்கு வரும், இல்லை ஒரு 30% பேருக்கு தான் வரும். மீதியெல்லாம் வந்து சந்திர தசையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே இருக்கும். மற்றபடி வீடு கட்டக்கூடியது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, உங்கள் வேலையை வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணிக்கலாம். அது மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகும். 41லேருந்து 48 வரைக்கும் செவ்வாய் தசை. செவ்வாய் இந்த ராசிக்கு வந்து 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய வேலையை சொல்லக்கூடிய கிரகம். இன்னொன்று வந்து பாகிஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர். இதில் வந்து வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த அஷ்டம சனியில் வேலையெல்லாம் கொடுத்துருங்க. ஒரு சில பேருக்கு வந்து வேலை போச்சுனாக்கா உடனே வேலை கிடைச்சிடும், நீங்கள் பயப்படவே தேவையில்ல. இது வந்து பாகிஸ்தானாதிபதி தசை தான், அவ்வளோ வேலையில் பிரச்சனை வைக்காது. தொழிலும் உங்களுக்கு நல்லா இருக்கும் செவ்வாய் தசையில். இப்போ வண்டி வாகன சேர்க்கையும் சரி, ப்ராப்பர்ட்டி சேர்க்கையும் சரி, வீட்டில் சுப விசேஷங்கள், இது எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும் இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு. 48 வயசுலேருந்து 66 வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னாக்கா ராகு இந்த வயசுல தான் எல்லாத்தையும் வந்து இப்போ கல்யாணம் ஆகிருக்கும், பசங்க இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருப்பாங்க. இது மாதிரியான வயசுல தான் இந்த ராகு தசை அப்படிங்கிறது வரும். தெளிவான ஒரு எண்ணங்கள் கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னு சொல்லலாம். தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய தசை அப்படின்னு சொல்லலாம். இந்த வயதுல அது மட்டும் இல்லாமல் இந்த வரக்கூடிய தசையில நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல சுகபோக வாழ்க்கை தான் இது. இது வந்து யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்துச்சுன்னா சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய வீடு அப்படின்னா சூரியனுக்கு நட்பு கிரகம்னு சொல்லக்கூடிய சந்திரனோட வீடு, செவ்வாயோட வீடு, குருவுடைய வீடு. இந்த வீட்டிலெல்லாம் உங்க சுய ஜாதகத்துல இருந்து தசை பண்ணுச்சுன்னா நல்லது. அது வந்து உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுத்துரும். வேலை ரீதியா ப்ரொமோஷன் அதெல்லாம் கொடுக்கும். மற்றபடி வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, அதாவது சூரிய பகவானுக்கு பகை கிரக வீட்டுல இருந்து தசை பண்ணா கூட மறைமுக சுப தொடர்புல இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம். மறைமுக சுப தொடர்புனாக்கா கூட இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து யோக கிரகம். இப்ப சனியோட வீட்டுல இருக்க ராகு பகை கிரக வீட்டுல தான் இருக்கு, அது சனி தசை மாதிரி தான் இருந்தாலும் கூட இருக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னாக்கா குரு இல்லைன்னா செவ்வாய், இது மாதிரி யோகம் செய்யக்கூடிய கிரகம் இருந்துச்சுன்னா இது யோகத்தை தான் அதிகமா பண்ணும். அதாவது ஒரு பக்கம் கடனை கொடுக்கும், எப்படியா ராசிக்கு 6ஆம் அதிபதின்றதுனால கடனை கொடுக்கும், அது சுப கடன்கள் கொடுக்கும். வேலை ரீதியாவோ இல்லை தொழில் ரீதியாவோ ஏதோ ஒன்று வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கடனை கொடுக்கும், அது ப்ராப்பர்ட்டியை கொடுக்கும், வண்டி வாகன சேர்க்கையை கொடுக்கும் இந்த ராகு தசைங்கிறது. இது மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். பகை கிரக வீட்டில் இருந்துச்சுன்னா இது பகை கிரகம் நல்லது பண்ணல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. கூட இருக்கக்கூடிய கிரகத்தை வந்து ராகு பகவான் வாங்கிக்கும், டோட்டலாக வாங்கி தன்னுடைய தசையில முழுமையா பிரதிபலன் கொடுக்கும் அந்த ராகு பகவான் அப்படிங்கிறது. அதனால ராகு தசையில் இருக்கிறவங்க பெருசாக பயப்பட தேவையில்லை. அஷ்டம சனி அப்படின்றதுனால உடல் வலி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், மன வலி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். என்னதான் உங்களுக்கு வருமானம் வந்தாலும் சரி, பணம் வந்தாலும் சரி, வேலை வாய்ப்பு தொழில் எல்லாமே இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வலியும் வேதனையும் கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ஏதோ நம்மளை கெடுதல் பண்ணுற மாதிரியே இருக்கும், அது மாதிரி கொடுத்துட்டே இருக்கும். அவயோக தசையாக இருந்தால் நிறைய மரண பயத்தையே கொடுக்கும். அதாவது மரணங்கிறது வராது, பயத்தை கொடுக்கும். மரணம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தை கொடுக்கும் இந்த சனி பகவான். அதனால் இப்போ வக்கர நிவர்த்தியான பிறகு தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக பண்ணணும். வேலை செய்யக்கூடிய நபர்களும் நீங்கள் வேலையில் எப்படி இருக்கிறீங்களோ என்னவோ அது வந்து எல்லாத்துலேயும் அனுசரித்து போகிறது இந்த காலகட்டங்கள் நல்லது. வீட்டில் வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக கொடுக்கும். நிறைய செலவினங்கள் சுப விசேஷங்கள் மூலிமா நிறைய செலவினங்களை கொடுக்கும். 66 வயசுக்கு மேலே 82 வயசு வரைக்கும் குரு தசை. குரு சொல்லவே தேவையில்ல, பாசிட்டிவாக நிறைய சொல்லலாம். நிறைய உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான தசை அப்படின்னா அந்த குரு தசை, இந்த வயதான காலகட்டத்தில் வர தசை அப்படிங்கிறது சிறப்பு. அஷ்டம சனி அதெல்லாம் வந்து நீங்கள் தூக்கி தூர வைங்க. அஷ்டம சனி எல்லாம் அவ்வளோலாம் பண்ணாது. மறைமுக ஸ்தானத்துல இருந்து மறைமுக சுப தொடர்புல இருந்து தசை பண்ணா கூட அவ்வளோ கெடுபலன் பண்ணாது இந்த குரு தசைங்கிறது. ஏன்னா அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர். மருத்துவ செலவுகள்லாம் ஒரு சில பக்கம் வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும். இல்லைனாக்கா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மருத்துவ செலவு பண்ணுற மாதிரி அது மாதிரியே ஒரு சின்ன சின்ன நெருக்கடிகளை கொடுத்துட்டே இருக்கும். சொத்து பத்து ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஏன்னா அஷ்டமாதிபதி தசையிலையா பூர்வீக சொத்துல பிரச்சனை, பூர்வீக சொத்து வந்து சேர்றது, இது மாதிரி இந்த அஷ்டம சனியில நடக்கும். பழைய பஞ்சாயத்தெல்லாம் இப்போதான் முடியும் உங்களுக்கு அந்த குரு தசையில. 82 வயசுக்கு மேலே 19 வருடங்கள் சனி தசை. பின்னாடி வரக்கூடிய சனி தசை ரொம்ப பேச தேவையில்ல, இது வந்து நல்லாவே இருக்கும், மன அமைதியை கொடுக்கும். நிறைய வந்து கோயில் கோலம் போயிட்டு வர்றது, குலதெய்வ பூஜையை அனுசரிக்கிறது, நீங்கள் பிளான் பண்ணது எல்லாமே நடக்கும். உங்களுடைய வாரிசுகள் சிறப்பு. வாரிசுகளோட ஜாதகம் நல்லா இருந்துச்சுனாக்கா குடும்ப பொருளாதார வாழ்க்கையும் இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்கும் இந்த சனியோடைய வக்கர நிவர்த்தி காலங்களுக்கு பிறகு. நன்றி.